ஆளுநரே, tamilnadu டை விட்டு ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, tamilnadu டை விட்டு ஓடிப்போ.
திமுக தலைமை கழக அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஆளுநரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மதுரை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் ஆரப்பாளையம் அருகே உள்ள பெத்தானியாபுரம் பகுதியில் திமுகவினர் எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் மற்றும் திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் உட்பட திமுகவின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆளுநருக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அதிமுக பாஜக இடையே மறைமுகமாக இருக்கக்கூடிய கூட்டணி குறித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்போது பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் முத்துராமலிங்கம், தமிழக ஆளுநரின் விரோத போக்கை கண்டித்து தலைமை கழக அறிவிப்பின்படி இன்று தமிழகம் முழுவதும் எழுச்சிமிகு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிட்டார்.
ஓடிப்போ, ஒளியாதே, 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 காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடியே, எட்டப்பன் எடப்பாடியே, tamilnadu டை காட்டிக் கொடுக்காதே. புறக்கணிப்போம். பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும். அதிமுகவை புறக்கணிப்போம். வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை.